பெரியார் அப்படி பேசலாமா அப்படிங்கிற தலைப்பில் கொஞ்சம் சிந்திப்போம். பெரியார் அப்படிங்கிற ஒரு மாபெரும் தலைவரை இழிவுபடுத்த வேண்டும் என்று சிலர் கங்கணம் கட்டிக்கொண்டு தெரிகிறார்கள். அவர்கள் எண்ணம் ஈடேறாது. என் திருவள்ளுவருடைய குறளை நம்ம சிந்திப்போம். அதிகாரம் நாற்பத்தி எட்டு வலியறிதல், குறள் எண் வந்து நானூற்றி எழுபத்தி மூணு. உடைத்தம் வலியறியார் ஊக்கத்தின் ஊக்கி இடைக்கண் முறிந்தார் பலர். பலர் வந்து ஒரு இந்த மாதிரியான அவதூறு கருத்துக்கள்லாம் பேசுவாங்க, பண்ணுவாங்க. பின் விளைவுகளை வந்து ஆராய்ந்து பார்க்காம அப்படி பேசிட்டு பல நேரத்தில் சிக்கலுக்கு ஆளாயிருவாங்க. அது மாதிரி ஒரு மன்னன் வந்து எதிரியுடைய வலிமை என்ன அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஆராய்ந்து பார்த்து தெரியாமல் போய் மோதுனா என்ன ஆகும்? தோல்வியை தழுவி பிடரியில் அடித்து கொண்டு ஓட வேண்டியதாக இருக்கும் அப்படிங்கிறத அந்த நேரத்தில் சிந்திக்கிறோம். மேலும் விரிவான தகவலுக்கு நம்முடைய ஆசிரியர் நகுல்சாமி போய் யூடியூப் சேனல் போய் பாருங்கள்.